தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வங்கக்கடலில் சூறாவளி, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. மிக கனமழை எச்சரிக்கை காரணமாக மழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட 26 மாவட்ட கலெக்டர்களுக்கு வருவாய் நிர்வாக ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. கலெக்டர்கள் வழிகாட்டுதல்களை பின்பற்றி பேரிடரை கையாள வேண்டும். தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து கனமழையால் ஏற்படும் பிரச்சினைகளை கையாள வேண்டும். ஏதேனும் நிகழ்வுகள் இருந்தால் அது குறித்து உடனடியாக வருவாய் நிர்வாக ஆணையரின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என கூறியுள்ளது. இதனிடையே தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோரப் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் 19ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களில் இடி, மின்னல் மற்றும் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகள், தெற்கு கேரளா, தெற்கு இலங்கை கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசும். மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரித்துள்ளது. 10 மாவட்டங்களில் டெங்கு சுகாதாரத்துறை தகவல். தமிழகத்தில் திருப்பூர், கோவை, மதுரை, தேனி, நாமக்கல், அரியலூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர் ஆகிய 10 மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சலுக்கான வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் காய்ச்சல் குறித்தான விவரங்களை பதிவேற்றம் செய்து தினமும் சுகாதாரத்துறைக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இன்ஃபுளுயன்சா, மஞ்சள் காமாலை அறிகுறிகள் உள்ளவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும், குடிநீரில் போதுமான அளவு குளோரினேஷன் உள்ளதை சரிபார்க்கவும் சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. காய்ச்சல் தொடர்பான மருந்து மாத்திரைகள், தேவையான மருத்துவ உபகரணங்கள், பணியாளர்கள் ஆகியவை போதுமான அளவு இருப்பதையும் அதனை தயார் நிலையிலும் வைத்திருக்க வேண்டும். டெங்கு பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று எதனால் டெங்கு பாதிப்பு ஏற்பட்டது என்பதை ஆய்வு செய்து அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காவிரி குழு கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்ல அதிகாரிகளுக்கு தடை. தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் 177.25 TMC Kaveri நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் முறைப்படி நீர் வழங்கப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழகம், கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மாநில நீர்வளத்துறை செயலர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவில் காவிரி பாசன பகுதிகளின் நீர்வளத்துறை தலைமை பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.
காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு கூட்டம் மாதந்தோறும் நடத்தப்படுகிறது. இதில் பங்கேற்பதற்காக தமிழக அதிகாரிகள் விமானத்தில் டெல்லி செல்வது வழக்கம். ஆனால் இனி டெல்லி செல்லாமல் ஆன்லைன் மூலம் கூட்டத்தில் பங்கேற்க வேண்டுமென நீர்வளத்துறை செயலர் சந்தீப் சக்சேனா உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. நீர்வள அமைச்சர் துரைமுருகன் பரிந்துரைப்படி அரசின் செலவை குறைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நீர்வள அதிகாரிகள் கூறும்போது, காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தை விட காவிரி நீர் முறைப்படுத்தும் கூட்டத்தில் தான் காரசார விவாதங்கள் நடக்கும். இதில் அதிகாரிகள் நேரடியாக பங்கேற்றால்தான் என்ன நடக்கிறது என்பது தெரியும் என கூறினர். காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழக பிரதிநிதிகளுக்கு தெரியாமலே மேகதாது அணை கட்டுமான பிரச்சினையை மத்திய நீர்வள கவனத்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நீர்வள செயலாளர் சந்தீப் சக்சேனா பங்கேற்ற நிலையில் அவர் ஏமாற்றப்பட்டதாக அமைச்சர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது கவனமுடன் இருக்க வேண்டிய பிரச்சினையில் ஆன்லைன் மூலம் பங்கேற்க சொல்வது பொருத்தமாக இல்லை. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அதிகாரிகள் கூறினர்.
தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளை கூண்டோடு மாற்ற ராகுல் முடிவு. தமிழக காங்கிரஸில் உள்ள 70 மாவட்ட தலைவர்களில் 20க்கும் மேற்பட்டவர்கள் 10 முதல் 20 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பதவியில் உள்ளனர். ஆனால் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை மட்டுமே பதவியில் நீடிக்க வேண்டும் என்ற புதிய விதியை ராகுல் உருவாக்கியுள்ளார். நீண்ட காலம் மாவட்ட தலைவர் பதவியில் இருப்பவர்களில் திறமையாக செயல்பட்டவர்களுக்கு மட்டும் மாநில நிர்வாகி பதவி வழங்க ராகுல் உத்தரவிட்டுள்ளார். இளங்கோவன், திருநாவுக்கரசர், அழகிரி ஆகியோர் மாநில தலைவர்களாக இருந்தபோது நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களில் பலர் சரிவர செயல்படாமல் இருந்தனர். கட்சிக்கு உழைக்காதவர்களை மாற்ற காங்கிரஸ் தேசிய தலைமை முடிவு செய்துள்ளது. மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று யாரெல்லாம் சரிவர செயல்படவில்லை என்பதை கண்டறிய மாநில தலைமைக்கு டெல்லி மேலிடம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களுக்கு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சென்று வந்தார். அடுத்ததாக நாமக்கல், சேலம், கோவைக்கு செல்ல உள்ளார். தமிழக காங்கிரஸில் 38 மாநில துணைத் தலைவர்கள், 50 பொதுச் செயலாளர்கள், 100 செயலாளர்கள், 22 அணி நிர்வாகிகள் என 400க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் உள்ளனர். இந்த கட்டமைப்பை அடியோடு மாற்ற முடிவு செய்துள்ளார் ராகுல். 150க்கு மேல் நிர்வாகிகள் இருக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளார். புதியவர்களை நியமிக்க வசதியாக தற்போதுள்ள 400 பேரையும் கூண்டோடு நீக்க திட்டமிட்டுள்ளார். ஜூலை 15 காமராஜர் பிறந்த நாளில் புதிய நிர்வாகிகளை நியமிக்க ஆயத்தமாகி வருகிறார்.
தென் மாநிலங்களில் பாஜ விஸ்வரூபம் எடுக்கும். 2029 வரை பிரதமராக மோடி நீடிப்பார். அதன் பிறகும் அவர் நம்மை வழிநடத்துவார் என்று ANI செய்தி நிறுவனத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அளித்த பேட்டியில் கூறினார். பாகிஸ்தான் அணு ஆயுதம் வைத்திருப்பதால் அந்நாட்டிற்கு மரியாதை அளிக்க வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கேட்கக்கூடாது என்று ஃபரூக் அப்துல்லாவும் காங்கிரஸ் தலைவர்களும் கூறுகின்றனர். 130 கோடி மக்களுடன் அணு ஆயுதம் வைத்திருக்கும் இந்தியா பயந்து கொண்டு உரிமையை விட்டுத்தர முடியுமா?
தங்களது கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு ராகுல் விளக்க வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டுத்தர முடியாது என கூறினார். சிறுபான்மையினர் ஓட்டு வங்கிக்கு பயந்து அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை இந்தியா கூட்டணியினர் புறக்கணித்தனர். எதிர்க்கட்சியினர் இந்துவாக இருந்தாலும் முஸ்லிம் சகோதரர்களுடன் இணைந்து ரம்ஜான் கொண்டாடுவதில் அவர்களுக்கு பிரச்சினை இல்லை. ஆனால் வாக்கு வங்கிக்காக ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். என்ன மாதிரியான அரசியல் இது? மேற்கு வங்க முதல்வர் மம்தா புதுபாணியை கையாள்கிறார். வன்முறையை தூண்டிவிடுவார். அது பற்றி பேசுபவர்கள் மீது அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுவார். சந்தேஷ்காலி சம்பவம் இதற்கு சிறந்த உதாரணம். பெண் முதல்வர் ஆட்சியில் மதத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை நடந்தது. ஹைகோர்ட் தலையிட்ட பிறகும் கூட போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் பிறகுதான் சிபிஐக்கு சென்றது. இது முதல்வர் மம்தாவுக்குத்தான் அவமானம். லோக்சபா தேர்தலில் மேற்கு வங்கத்தில் பாஜ 24-இலிருந்து 30 சீட்டுகள் வரை வெல்லும் என அமித்ஷா கூறினார். இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் என முடிவு செய்திருந்தால் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் செய்திருப்போம். எங்களை பொறுத்தவரை மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு கூடாது. அது அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது. நாடு முழுவதும் பாஜ கூட்டணி 400க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றும். தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலங்கானா என தென் மாநிலங்களில் பாஜ தனி பெரும் கட்சியாக உருவெடுக்கும் என அமித்ஷா கூறினார்.
26 மணல் குவாரிகள் டெல்டாவில் திறக்க முடிவு. அதிமுக ஆட்சியில் மணல் குவாரிகளுக்கு பதிலாக எம்சாண்ட் விற்பனைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. திமுக அரசு பொறுப்பேற்றதும் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், அரியலூர், வேலூர், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 30க்கும் மேற்பட்ட மணல் குவாரிகள் திறக்கப்பட்டன. விதிகளை மீறி மணல் அள்ளி அதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறையினர் ரெய்டு நடத்தினர். லோக்சபா தேர்தல் மற்றும் அமலாக்கத்துறை ரெய்டு காரணமாக மணல் குவாரிகள் மூடப்பட்டுள்ளன. இந்நிலையில் டெல்டா மாவட்டங்களில் 26 மணல் குவாரிகளை திறப்பதற்கான முயற்சியில் நீர்வளத்துறை இறங்கியுள்ளது. சுற்றுச்சூழல் துறை அனுமதி பெறுவதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. மதுரை டு நேபாளம் ஆன்மீக சுற்றுலா ரயில். தமிழகத்திலிருந்து முதல் முறையாக நேபாளம் முக்திநாத்துக்கு ஆன்மீக சுற்றுலா செல்ல ஏசி ரயில் இயக்கப்பட உள்ளது. ஜூன் 6ஆம் தேதி மதுரையில் இருந்து புறப்படும் இந்த யாத்திரை ரயில் திருச்சி, விழுப்புரம், சென்னை எழும்பூர் வழியாக கோரக்பூர் வரை செல்லும். அங்கிருந்து ஏசி சொகுசு பஸ் மூலம் நேபாளம், பசுபதிநாத், முக்திநாத், போகரா, மனகாமனா கோவில், அயோத்தி பாலராமர், நைமிஷாரண்யம் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏசி அல்லாத படுக்கை வசதி பெட்டியில் ஒருவருக்கு 45,900 ரூபாய் கட்டணம், மூன்றாம் வகுப்பு ஏசிக்கு 54,900 ரூபாய், இரண்டாம் வகுப்பு ஏசி 59,950 ரூபாய் கட்டணம். சைவ உணவு, போக்குவரத்து கட்டணம், தங்கும் வசதி உள்ளிட்டவை இதில் அடங்கும். இது தொடர்பான தகவல் பெற 7305858585 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.